Welcome to making tailor. ரொம்ப நாளாக நம்ம வந்து வீடியோ வந்து போட முடியல. பாப்பா ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருந்ததுனால நம்ம வந்து வீடியோ வந்து போட முடியாமல் போயிடுச்சு. இப்போ வந்து ஸ்கூல் அனுப்பிச்சாச்சு. இனிமேல் வந்து வீடியோ வந்து கண்டினியூ பண்ணலான்னு இருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒட்டி கட்டிக்க வேட்டி வந்து வீடியோ வந்து போட்டிருந்தோம். அதில் வந்து வாய்ஸ் தெளிவாகவே கேட்கல, உங்களுக்குள்ளேயே நீங்கள் பேசிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தீங்க. சவுண்டே வரல, ஃபுல் சவுண்டு வச்சு பார்த்தாலுமே சவுண்டே வரல, பேசுகிறதே கேட்கவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அதுக்காக தான் வந்து இப்போ வந்து மைக் வந்து ஆர்டர் போட்டு மைக் வாங்கியிருக்கோம். அதே மாதிரி ஒட்டி கட்டிக்க வெட்டியில் வந்து இன்ச்சு வந்து சென்டிமீட்டர்னு சொல்லிட்டேன், சென்டிமீட்டர் வந்து இன்ச்சுன்னு சொல்லிட்டேன். அது கொஞ்சம் வந்து தப்பு பண்ணிட்டோம். இனிமேல் வந்து அந்த தப்பு வந்து வராமல் பார்த்துக்கிறோம். கண்டிப்பாக வீடியோ பாருங்கள், உங்களுக்கு புரியும். வாய்ஸ் ப்ராப்ளத்தினாலேயே மைக் வந்து வாங்கியாச்சு. வாங்க வந்து மைக் வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இதை வந்து நம்ம வந்து வாங்கின மைக்கு வாங்க ஓப்பன் பண்ணி காட்டுறேன். மைக் வந்து போயா மைக் வந்து வாங்கியிருக்கோம். வாங்க இது வந்து அன்பாக்சிங் பண்ணலாம். இனிமேல் வந்து உங்களுக்கு வந்து நாய்ஸ் சவுண்ட்லாம் வராதுன்னு நினைக்கிறேன். நாங்கள் வந்து சவுண்டு வந்து இனிமேல் கிளாரிட்டியாக வரும். நாய்ஸ் ப்ராப்ளம்லாம் வந்து உங்களுக்கு வந்து வராது. இனிமேல் வீடியோவில் வந்து வாய்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா கிளாரிட்டியாக நீட்டாக இருக்கும். இதில் வந்து ரெண்டு மைக்கு ஒரு அடாப்டர் வந்து இருக்குது. சார்ஜிங் வந்து ரெண்டு சார்ஜ் ஒயர் இருக்குது. இதில் ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து வீடியோ போடுறோம். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வாய்ஸ் எப்படி இருக்குது, நாய்ஸ் சவுண்டில் இது இல்லையான்னு பார்த்துட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இனிமேல் எந்த ப்ராப்ளமும் வராதுன்னு நினைக்கிறேன். வாய்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ கண்டிப்பாக ஃபுல் அண்ட் ஃபுல் பாருங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends. மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.